Hello all, welcome back to TN Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் அப்ளை பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உள்ளார வந்தீங்கன்னா நம்ம போர்ட்டலுக்கு வந்துருவீங்க. ஸோ டேரெக்டாக AMAZON லிங்க்குக்கு வந்து ரீடைரக்ட் ஆகிடும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. AMAZONல கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் ஜாப். இது 100% work from home job தான். உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் போக தான் பிடிக்கும்னா நீங்கள் அப்படி கூட போய்க்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ப்ராசஸ், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் கவர் ஆயிருக்கும். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே AMAZONோட பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன் இருக்குது, அதை நீங்கள் படிச்சு பார்த்துக்கோங்க. நான் வந்து கம்பெனி பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது தெரியாத ஆளே இருக்க மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு பாப்புலரான கம்பெனி தான். சேலரி 3800 per month அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறாங்க. அண்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக லேப்டாப் கிட் கொடுத்துருவாங்க. அது எப்போனா ஆன் ஜாப் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு லேப்டாப் கிட் வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் இதுக்கு 12th பாஸ்லேருந்து எனி டிகிரி வந்து படிச்ச எல்லாருமே எலிஜிபிள் தான். பேச்சுலர்ஸ் ஆர் மாஸ்டர்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அண்ட் பல்க் ஹையரிங் இருக்குது. Last date August 10. Experience fees எதுவுமே தேவையில்லை. இன்டர்நெட் அலவன்ஸும் கொடுத்துருவாங்க. அப்படி நீங்கள் ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு கேப் அலவன்ஸுமே இருக்குது. ஸோ எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் லாஸ்ட் டேட் வந்து 10th August 2024. மறக்காம நம்ம WEBSITE, இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வரும். WEBSITE, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே ஜாப் நோட்டிஃபிகேஷன் நிறையா வரும். ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட், என்கொயரிஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மெயில் பண்ணலாம். ஸோ நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா name of the organisation Amazon தான். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அண்ட் இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். Private sector, but various vacancies இருக்குது. ஏன்னா பேன் இந்தியாவில் எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் மாதிரி நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து 100% ஆன்லைனில் மட்டும் தான் இருக்கும், ஆஃப்லைன்லாம் கிடையாது. கமென்ஸ்மெண்ட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Last date August 10. And day shift தான். இதுக்கு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ராடக்ட் AMAZONல வாங்கியிருப்போம். அதில் கண்டிப்பாக டேமேஜ் இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கும், ரீப்ளேஸ் ஆப்ஷன் இருக்கும். ரீப்ளேஸ் ஆப்ஷன் இல்லாத போது நம்ம தான் கால் பண்ணி கஸ்டமர் சர்வீஸ் கிட்ட பேசியிருப்போம். அந்த ஒர்க் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ கஸ்டமரோட உண்மையான கொரி என்னன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி ஃபர்தராக ஏதாவது அவங்களுக்கு சொல்யூஷன் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக படிச்சு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படி புரியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ட்ரைனிங்ல அவங்க எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. Name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டுக்கு பே ஸ்கேல் வந்து 2300லேருந்து 3800 per month வந்து அப்ராக்சிமேட்டாக வாங்குவீங்க. இது கம்மியாக உங்களுக்கு கண்டிப்பாக சேலரி இருக்காது, இதுக்கு அதிகமாக தான் இருக்கும். அண்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்தீங்கன்னா 12th பாஸ்லேருந்து bachelors, master, BSc, MSc, BBA, BCom, MCom எல்லாருமே எலிஜிபிள் தான். இன்ஜினியரிங் கிராஜுவேட், ஆர்ட்ஸ் கிராஜுவேட் எல்லாருமே எலிஜிபிள் தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அடிஷனல் அட்வான்டேஜ் தான். பேட்ச் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. ஸோ எல்லா ஜாபுக்குமே கீ ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். அப்படி இருந்தாலே போதும், நீங்கள் 99% ஜாப்ல வந்து செலக்ட் ஆயிடுவீங்க. நீங்கள் அதில் எக்ஸ்பர்டீஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மேனேஜ் பண்ண தெரிஞ்சாலே போதும். முக்கியமாக உங்களுக்கு எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் நம்ம மோஸ்ட்லி பண்ணிப்போம். அப்படி பண்ணிக்க முடியலன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா லிசனிங் ஸ்கில் இருக்கணும். ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறையா ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருந்தாலும் சொல்லியிருந்தாலும் அது பொறுமையாக நம்ம வந்து கவனிச்சு அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன் வந்து ஒரு கொடுக்கணும். டைப்பிங் ஸ்கில் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு லேப்டாப் ஆர் கம்ப்யூட்டர் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். Because நம்ம வந்து மொபைலில் ஒர்க் பண்ண போகிறது இல்லை, சிஸ்டமில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். அதனால பேசிக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து 18 இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து 3 ரவுண்ட்ஸ் இருக்கும். ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து உங்கள் ரெஸ்யூமே பார்த்து தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அட்ராக்டிவான ரெஸ்யூமே 1 பேஜ்க்குள்ளார அப்டேட்டடாக உள்ளதை அட்டாச் பண்ணுங்க. டேரக்ட் லிங்க் கொடுக்காதீங்க. எல்லாமே டவுன்லோட் பண்ணி டாக்குமெண்ட்டாக வந்து அட்டாச் பண்ணுங்க. சாரி, PDF attach பண்ணுங்க. ரிட்டன் டெஸ்ட், டெலிஃபோனிக் இன்டர்வியூ எல்லாமே வந்து நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அதோட டேட் அண்ட் டைம் எல்லாமே இன்டிமேட் பண்ணுவாங்க.
Application fees, exam fees 1 rupee கூட யாருக்கும் சார்ஜ் பண்ணல, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த 6 ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிட்டு AMAZON இந்தியாவோட டேரக்ட் லிங்க்ல கூட போய் நீங்கள் வந்து நிறைய ஜாப் இருக்கும், அதில் சர்ச் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கீழே வந்து வெப்சைட்டில் வந்து நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அது 30 செகண்ட்ஸ் ரன் ஆனதுக்கப்புறம் இப்படி கிளிக் here button இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் here கொடுத்து அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்குள்ளார ரீடைரக்ட் ஆகும். ஸோ அந்த பட்டன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் Amazon.jobsோட ஒரிஜினல் அஃபிஷியல் லிங்க்குள்ளார வந்திருப்போம். ஸோ இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் இருக்குது. 5 டேஸ்க்கு முன்னாடி போஸ்ட் பண்ணது கூட இருக்குது. Virtual customer support associate Maharashtra இது மாதிரி சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஜாப்ல வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். முக்கியமாக ரீசெண்டாக எது இருக்கோ அதில் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோடனே AMAZON வந்து யாருக்கும் வந்து அமௌண்ட் வந்து கேட்கறது இல்லை, ஜாபுக்கு யார்ட்டையும் கேட்கறது இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்கேம் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஜாப் ஐடி எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே கீழே வந்து ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம இந்த இடத்துல கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டாக என்ன ஒர்க் பண்ணுவோம், நம்மள்ட்ட என்ன ஸ்ட்ரென்த் வேணும், அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, பென்ஷன் பிளான் இருக்குது, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இன்டர்நெட் அலவன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் பெனிஃபிட்ஸ், ட்ரைனிங் எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக அடிஷனல் அட்வான்டேஜ் தான். ஸோ இது எல்லாத்தையுமே ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் பேசிக் குவாலிஃபிகேஷன் 18 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். அண்ட் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கணும், இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி இருக்கணும். சம்டைம்ஸ் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து நீங்கள் rotational shift, over night, weekend இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் எக்ஸ்ட்ரா வில்லிங்னஸ் கொடுத்தா தான் செலக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஓவர் டைம் எப்பொழுதுமே நீங்கள் அதே மாதிரி ஒர்க் பண்ண மாட்டீங்க, ரொட்டேஷனல் பேசிஸில் தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே ரீட் அவுட் பண்ணிட்டு டாப்பில் வந்தீங்கன்னா அப்ளை now button இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன் சைட்குள்ளாரே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். மறுபடியும் வந்து ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிட்டு அக்செப்ட் பட்டன் கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுங்க. ஃபஸ்ட்டு குக்கீஸ் வந்து கேட்கும். இது வந்து ஐ கன்சர்ன் கொடுத்துருங்க. எடுத்த உடனே உங்கள்கிட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஃபஸ்ட்லேருந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களோட mail number, mail ID or mobile number கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா அக்கௌண்ட்குள்ளார கிரியேட் ஆகிடும். First name, last name, email address, contact number, address of communication, உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூமே, அதுக்கப்புறம் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுவீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ஒன்ஸ் ட்வைஸ் வந்து ரீட் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்கள். ஃபைனலாக சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக தான் எல்லாம் கொடுத்துருக்கோமா, வேறு ஏதாவது அடிஷ்னலாக அட்ராக்டிவாக ஏதாவது கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சப்மிட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெயிலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை போய் நீங்கள் ஃபர்தராக நீங்கள் அப்டேட் செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபர்தர் ரவுண்டுக்கு நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஜாப்க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க லிங்க்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணுற வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.